ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் மட்டும்தான் ChanaMasala அப்படி சாப்பிட முடியுமா? வீட்லேயே செய்யலாங்க, ஈஸியாக. டேஸ்டியான ChanaMasala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's Food Corner. மூக்கல்ல நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ குக்கரில் சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். 5 இல்லைன்னா 6 விசில் வச்சிடுங்க. கடலை நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கடலையை எடுத்து நல்லா அழுத்தி பாருங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் ஒரு 2 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 3 தக்காளி இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதங்கி வந்த உடனே ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே 2 லவங்கம், ஒரு 3லேருந்து 4 பட்டளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருங்க. இது எல்லாம் நல்லா புரிஞ்சு வந்த உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடுங்க. இப்போ அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ChanaMasala அது 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி அதில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம வேக வச்ச சன்னாவையும் இதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கணும். சன்னாலையும் மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி நல்லா வெந்து வரணும். தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த உடனே இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ChanaMasala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பூரி செஞ்சிடலாம். சோளா பூரி எப்படி மேக் பண்ணுறதுன்ற வீடியோ நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. இதோ சுட சுட பூரியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு பிடிச்ச டிஃபன் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது நல்ல மன நிறைவாக இருக்கும். பூரி செஞ்சாச்சு. இப்போ நம்ம ChanaMasalaவை எடுத்து வச்சிடலாம். ChanaMasala இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பி திரும்பி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.